நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஹுமாயூன் தன்னை உல்லாசத்திற்கு அழைத்ததாக அக்கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ரா சுபாதேவி தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீப காலமாக சீமான் உட்பட நாம் தமிழர் கட்சியினர் ஆடியோக்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது அக்கட்சியினருக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியில் நடக்கும் அவலங்கள் குறித்து அக்கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ரா சுபாதேவி அளித்திருக்கும் பேட்டி ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பேட்டியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஹுமாயூன் கட்சியில் உள்ள பெண்களிடம் மக்களவைத் தேர்தலில் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் எனவும், அவ்வாறு பணியாற்றினால் அனைவரும் ஒன்றாக ட்ரெக்கிங் போகலாம் என தவறாக அவர் பெண்களை அணுகுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை தவறாக இணையதளங்களில் பேசிய 3 பேருக்கு நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பு வழங்கி இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கட்சியில் யார் எதை பேசினாலும் அதனை ரெக்கார்ட் செய்து கொண்டு மிரட்டுவதாகவும் பெண்களை டூருக்கு அழைப்பதாகவும் ஹுமாயூன் மீது சுபாதேவி குற்றம் சாட்டியுள்ளார். இது மிகப்பெரிய அதிர்ச்சியினை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.